ஜெயங்கொண்டத்தில் அறுபத்தி ஓரு ஆண்டுகளுக்கு முன்பு நிறுவப்பட்ட ஜெயங்கொண்டம் அன்னை பாத்திமா ஆலயத்தின் பெருந்திருவிழாவினையொட்டி நடைபெற்ற அலங்கார தேர்பவனியில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் வேலாயுதம் நகர் அரசு மருத்துவமனை அருகில் புனித அன்னை பாத்திமா ஆலயம் உள்ளது. இந்த ஆலயமானது அறுபத்தி ஓரு ஆண்டுகளுக்கு முன்பு நிறுவப்பட்டு கடந்த சில மாதங்களுக்கு முன்பு புதுப்பிக்கப்பட்டது. இந்த ஆலயத்தின் அறுபத்தி ஓராம் ஆண்டு திருவிழா ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்வான திருத்தேர்பவனி நடைபெற்றது. இதையொட்டி மறைமாவட்ட குரு ஜோசப் கென்னடி தலைமையில் தேர் திருவிழா சிறப்பு திருப்பலி நிறைவேற்றப்பட்டது. இதனையடுத்து மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட அலங்கார தேர்பவனியை மறைமாவட்ட ஆயர் குளோமின்தாஸ் தொடங்கி வைத்தார். வான வேடிக்கையுடன் பேண்ட் வாத்தியங்கள் முழங்க தேர் திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. இதில் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்தனர். அலங்கார தேர்பவனி ஊர்வலம் புனித அன்னை பாத்திமா ஆலயத்திலிருந்து புறப்பட்டு பஸ் நிலையம், அண்ணா சிலை உள்ளிட்ட முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக சென்று மீண்டும் கோயிலை வந்தடைந்தது. தேர் திருவிழா ஊர்வலத்தின் போது ஜாதி மத பேதமின்றி வழிநெடுகிலும் கிறிஸ்தவர்களுடன் பொதுமக்களும் வரவேற்று மாதாவிற்கு மாலை அணிவித்து வழிபட்டனர்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஜெயம் டிவி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜெயம் டிவி கண்டு மகிழுங்கள். ஆம், இது ஒரு ஜெயம் டிவியின் தயாரிப்பு. செய்தி.